Welcome to Flavours of Nellai. இன்றைக்கி என்னோடய கிச்சனில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய, அதே சமயம் டேஸ்ட்டில் ரொம்ப ரிச்சாக இருக்கக்கூடிய ஒரு டெசர்ட் தாங்க பார்க்க போகிறோம். இது நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடியது, ரொம்பவே ஆரோக்கியமானது. நான் இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறது இளநீர் பாயசம். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். இது வந்து பசும்பாலாக இருக்கலாம், பாக்கெட் பாலாக இருக்கலாம், எது வேணால் எடுத்துக்கலாம். இந்த பாலில் தண்ணி எதுவுமே சேர்க்காம இதை ஃபஸ்ட்டு திக்காக காய்ச்சி எடுத்துக்கலாங்க. பால் எவ்வளோ தான் திக்காக காய்ச்சினாலும் அதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு திக்னஸும் ரிச்னஸும் கொடுக்கறதுக்காக இதில் கொஞ்சமாக பால் பவுடர் சேர்க்கணும். நான் இன்றைக்கி மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்க்குறேன். இதில் கொஞ்சமாக பால் விட்டு திக்காக கரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. நான் இன்னொரு பக்கம் பாலை காய்ச்சிட்ருக்கேன். இதில் பாலை காய்ச்சி ஆற வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம குயிக்காக அந்த பாயசத்தை வந்து ரெடி பண்ணிடலாங்க. பால் பொங்கி வரும்போது அதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த பால் வந்து திக்காக கொஞ்சம் சுண்டி வந்தால் தான் அந்த பாயசத்தோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்குங்க. பால் நல்லா சுண்ட காய்ச்சிட்டேங்க. இப்போ இதில் கரைச்சி வச்சுருக்கிற அந்த பால் பவுடரையும் சேர்த்துடலாம். பால் பவுடர் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. ஏன்னா அடி பிடிச்சிடக்கூடாது. நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. இந்த பால் வந்து நல்லா ஆறணும். இந்த பாயசம் செய்கிறதுலையே இந்த பால் காய்ச்சுறது மட்டும்தாங்க அடுப்பில் வச்சு செய்கிற வேலை. ரெண்டு இளநீரோட வழுக்கை எடுத்து வச்சுருக்கேங்க. இது வந்து நல்லா இளம் வழுக்கையாக இருக்கணும். கொஞ்சம் திக்காக இருந்தால் கூட உங்களுக்கு அந்த டேஸ்ட்டும் அந்த டெக்ஸ்சரும் கரெக்டாக வராது. நல்லா கண்ணாடி மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி வழுக்கையாக வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து சிலர் வந்து மிக்சியில் அரைச்சி செய்வாங்க, அந்த மாதிரி செய்யக்கூடாது. இளநீர் வழுக்கையை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது பாயசத்தில் போடும்போது பார்க்குறதுக்கும் கண்ணுக்கு தெரியணும், சாப்பிடும்போதும் அங்கங்கே கடிப்படணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். மிக்சியில் அரைச்சி சேர்த்துட்டிங்க அப்படின்னா இது கூழ் மாதிரி ஆயிரும், அது டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. இப்போ இளநீர் வழுக்கையெல்லாம் நான் கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். பாலும் நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ பாயசத்தை மிக்ஸ் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். ஆற வச்ச பாலை வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இந்த பால் வந்து நம்ம சுண்டை காய்ச்சி இருக்கிறதுனால இதில் ஆடை வந்திருக்கும். இந்த ஆடையோடு நம்ம இந்த பாயசத்தில் சேர்க்கக்கூடாது. நம்ம இளநீர் பாயாசம் செய்கிறதுனால இதில் ஹைலைட் வந்து இளநீராக தான் இருக்கணும். நம்ம இந்த இளநீர் பாயசத்தில் ஆடை பாலாடெல்லாம் வந்துட்டு அப்படின்னா நம்ம சாப்பிடும்போது நல்லா இருக்காது. நம்ம இந்த பாயசம் சாப்பிடும்போது அந்த இளநீர் மட்டும்தான் நம்மளுக்கு கடிப்படணும். அதனால இந்த பா இந்த பாலை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. பால் சுண்டை காய்ச்சி இருக்கிறதுனால இந்த ஆடை டேஸ்ட்டாக இருக்கும். இதை வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். இதில் தனியாக நீங்கள் கொஞ்சமாக சுகர் சேர்த்துட்டு சாப்பிட்ருங்க, அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். அடுத்ததாக ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காயிலேருந்து எடுத்த பால், திக்கான தேங்காய் பால் அரை கப் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கால் கப் அளவுக்கு கண்டென்ஸ்டு மில்க் இதில் சேர்த்துக்கிறேன். இந்த பாயசத்துக்கு நான் சுகர் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இந்த கண்டென்ஸ்டு மில்கில் இருக்கக்கூடிய ஸ்வீட்னஸ் தான் இந்த பாயசத்துக்கு ஸ்வீட் கொடுக்க போகுது. அதனால தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு டேபிள் ஸ்பூன் கூட அடிஷ்னலாக சேர்த்துக்கோங்க. இது ஒரு நல்ல ரிச்னஸும் டேஸ்ட்டும் கொடுக்குங்க. கண்டென்ஸ்டு மில்க் ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால நல்லா கலந்து விட்டுருங்க, இல்லைன்னா அடியில் போய் செட் ஆயிரும்.
நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கடைசியாக வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு பிஞ்சு சேர்த்தா போதும். ஏன்னா இதில் வந்து தேங்காய் பாலோட ஃப்ளேவர் தான் நம்மளுக்கு டாமினேட் பண்ணணும். ஏலக்காய் ஃப்ளேவர் வந்து அந்தளவுக்கு இருக்கக்கூடாது. இப்போ இதில் கடைசியாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த இளநீர் வழுக்கையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இளநீர் பாயசம் ரெடி ஆயிடுச்சுங்க. விருப்பப்பட்டால் இதுக்கு மேலே கொஞ்சமாக பாதாம் பிஸ்தா வந்து ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். நெய்யில் முந்திரி வறுத்து சேர்க்கணுங்கிற அவசியம்லாம் இதுக்கு கிடையாதுங்க. இந்த இளநீர் பாயசம் ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இப்போவே நம்ம குடிக்கலாம். ஆனால் இதை ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில் பண்ணி குடிச்சிங்கன்னா இதோட டேஸ்ட் இன்னும் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குங்க. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இளநீர் பாயசம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களோட லைக்ஸ் கமெண்ட்ஸ் எனக்கு கொடுங்க. ஃபஸ்ட் டைம் என்னோட சேனல் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.